எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு எதிராக வந்துட்டு என்னை வந்துட்டு என்னை கோவப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக நீ வந்து போட்டியில் கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவே வேற ஒரு அம்மாவாக இருந்தால் இந்த மாதிரி வந்துட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றதுக்காக வந்துட்டு அவங்க வந்துட்டு சந்தோஷப்பட்டிருப்பாங்க, பாராட்டியிருப்பாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரேவதி வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இது பிடிக்கல, இனிமேல் நீ எதுக்கிட்ட கலந்துக்கிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நானே அப்பயே சொன்னேன், உங்களால் தான் நான் இதில் கலந்துக்கிட்டேன், இப்போ போச்சு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சுவாதி வந்து புலம்புறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க இப்போ பார்த்த ஆங்கிள் வேறு, நான் கண்டிப்பாக அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி கார்த்திக் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து இந்த பக்கத்தில் வந்து பேங்க்கில் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக்கு வந்துட்டு அவங்க பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பேங்க் வந்துட்டு நீ வந்து சீக்கிரம் வந்துரு கையெழுத்து போடுறதுக்கு அப்படிங்கிறாங்க. சரி சொல்லி இவங்களும் கிளம்புறாங்க. நீ எப்படி கையெழுத்து போடுற நானும் பார்க்குறேன்னு சொல்லி சந்திரா வந்துட்டு, அக்கா நான் வந்து உங்கள் தங்கச்சி தானே, நான் சொன்னால் நீ கேட்பியா, அந்த ஒரு டைம் கேளு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், இல்லைக்கா அந்த டிரைவர் தான் வந்துட்டு அந்த அந்த ராஜ சேதுபதியோட பேரன், இதை எனக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வழி வந்துட்டு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை முடியாது, நீ வந்துட்டு எதுக்காக வந்துட்டு மாப்பிள்ளை சந்தேகப்படுற, இதனால நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும், நீ மறுபடியும் மறுபடியும் அவர் சந்தேகப்படுறது தெரிஞ்சு அவர் என்ன நினைப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்காக கோயில் நகையை வந்துட்டு பேங்க்லேருந்து எடுக்க போகிறாங்க, அதுக்கு வந்துட்டு அந்த ராஜசேதுபதியோட பேரை வந்து கையெழுத்து போட்டால் தான் அந்த நகையை எடுக்க முடியும், அதுக்கு வந்து உன்னோட டிரைவர் மாப்பிள்ளை தான் வந்துட்டு கையெழுத்து போட போகிறாரு, நீ வேணா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்து இவங்க சொல்கிறாங்க. சரி வா போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு மாப்பிள்ளை நம்ம வந்துட்டு அந்த கிளவி ஊர் வரைக்கும் ஒரு விஷயமா போயிட்டு வரலாம் வரீங்களா சொல்லி கேட்குறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்துட்டு கிளம்புறாங்க. என்ன இவன் வந்துட்டு ஒரு மூஞ்சில் வந்துட்டு எதுவுமே வந்து இல்லை காட்டிக்காம வந்து அப்படியே கிளம்புறானே, என்ன ஏதாச்சும் வந்துட்டு பிளான் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து கிளம்புறாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது போகிற வழியில வந்துட்டு எங்கே போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்திக் கேட்குறாங்க, அதுக்கு ஏன் என்ன விஷயம் சொன்னாதான் வருவியா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து கேட்குறாங்க. இல்லை போகிறேன்னு சொன்னீங்களே என்ன விஷயமா சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கார்த்திக் கேட்குறாங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம கார்த்திகோட ஃப்ரெண்டு வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க உங்க மாப்பிள்ளை நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்திக் சொல்கிறாங்க. யார் என் மாப்பிள்ளையா, நீங்களும் மயில் மாப்பிள்ளையும் தான் என்னோட மாப்பிள்ளை, அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்துட்டு இல்லை உங்களோட மருமகன் அப்படிங்கிறாங்க. அவெல்லாம் வந்துட்டு என் மாப்பிள்ளையே கிடையாது அப்படிங்கிறாங்க. சரி எனக்கு வந்து லிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. லிஃப்ட்டு எதுக்குன்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் கார் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து கார்த்திக் கேட்குறாங்க. இல்லை நான் வந்து கோயில் நகையை வந்துட்டு எடுக்கிறதுக்காக பேங்க்கு போகணும், நான் தான் கையெழுத்து போட்டால் வந்து எடுக்க முடியும், அர்ஜென்ட்டு என்னோட வண்டி வந்துட்டு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொஞ்சம் என்ன லிஃப்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க கார்த்திக். சரி சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு பேங்க்கு போகிறாங்க. பேங்க்கு போனதுமே வந்துட்டு அக்கா நீ வந்துட்டு நல்லா கவனிச்சு பாரு, அவன் வந்துட்டு எந்த கேப்லேயும் வந்து கையெழுத்து போட போயிடுவான், அவனு சரியான கில்லாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சொல்லிட்டு இவங்க கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்திகோட ஃப்ரெண்டு கிட்ட நீங்கள் கையெழுத்து போட உள்ள போகலையான்னு சொல்லிட்டு சந்திரா கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு சத்தம் கேட்கணும், அது வந்துட்டு என்னோட ஃபீலிங்ஸு, அதை வந்துட்டு நீங்கள் வந்து கிண்டல் பண்ணாதீங்க. எனக்கு அந்த மாதிரி கேட்டால் தான் வந்துட்டு நான் நல்ல சகுனமாக எடுத்துக்கிட்டு உள்ளே போய் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஏதோ சவுண்டு கேட்குது. ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் கையெழுத்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவரும் உள்ளே போயிடுறாரு. இந்த பக்கத்தில் கார்த்திக் வந்துட்டு ஏதோ வண்டி இடிச்சு சவுண்ட் தான் கேட்குது, நம்ம வண்டி இடிச்சு போட்டுருக்கலாம், ஒருவேளை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எங்கேயும் போக வேணாம்னு சொல்லி சந்திரா சொல்கிறாங்க. இல்லை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லவும் அவர் போய் பார்த்துட்டு வரட்டும் சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு போய் பார்க்குறாங்க. நீ எப்படியும் வந்து இந்த வழியாக தானே போயாகணும் கையெழுத்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து பின்பக்கமாக போயிட்டு உள்ளே போய் கையெழுத்து போடுறாங்க. இந்த பக்கத்தில் வந்து சந்திரா வந்து கார்த்திக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.